ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 378வது நாமாவளியாக ஓம் ஸ்திதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எப்பொழுதும் இருப்பவருக்கு, முன்பும் இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது ஸ்திதிஹி அப்படின்னா இருத்தல், நின்றிருத்தல், ஸ்திரத்தன்மை, அதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்படி இறைவன் எல்லா உயிர்களுக்காகவும் தாயாக இருந்து பஞ்ச கிருத்தியத்தை பண்ணுறார். அந்த காலங்கள் ஒவ்வொரு காலம் வரும்பொழுது அந்தந்த செயலை இறைவன் செய்கிறார். அப்படி அந்த பிரளய காலத்தில் எல்லா சக்திகளையும் தன்னுள்ள அடக்கிப்பார். அப்போ அவர் மட்டும்தான் இருப்பார். அப்போ எப்பொழுதும் இருக்கக்கூடியவர் அவர் தான். அதனால தான் நித்திய வஸ்து அப்படின்னு அவருக்கு பேர். எப்பொழுதும் இருப்பார். நம்ம இந்த மாயைக்கு உட்பட்டு சுகதுக்கத்துக்கு உட்பட்டு எத்தனையோ பிறப்பு எடுத்து பல்வேறு விதமான பிறப்புகளை எடுத்துகிட்டே இருக்கும். அப்போ நமக்கும் ஒரு ஓய்வு கொடுக்கணும் இல்லையா? அந்த ஓய்வை கொடுக்கக்கூடியவன் பரம்பொருள். அதனால் அந்த சமயத்திலும் அவர் இருப்பார். இந்த ஆத்மாக்கள் எல்லாம் அதில் போய் ஒடுங்கிடும். அதனால தான் லிங்க ரூபம் அப்படின்னா லயம் கச்சதீதி லிங்கா. அந்த லிங்கத்தில் எல்லாமே ஒடுங்கிடும். அது அந்த சக்திக்கு தான் லிங்கம்னு பேர். அப்போ அந்த இறைவன் இடத்துல எல்லாம் போய் ஒடுங்கிடும் பிரளய காலத்திலும். அப்பொழுதும் இருக்கக்கூடியவன் இறைவன் மட்டும்தான். அந்த செயலையும் இறைவன் கருணையால் செய்கிறாராம். ஏன்னா இந்த ஆத்மா புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம் எடுத்து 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 பல்வேறு விதமான துன்பத்திலே இருக்கே அப்படின்னு அதுக்கும் ஓய்வு கொடுக்குறாராம். அதனால தான் அம்பாள் லலிதா சஹஸ்ரநாமத்தில் அழகாக வரும், ஜென்ம மிருத்யு ஜரா தப்த ஜன விஸ்ராந்தி தாயின்யை நமஹா. சிறிது காலம் ஓய்வு கொடுத்து திருப்பி அந்த ஆத்மாவுக்கு ஞானத்தை அடைவதற்காக பிறப்பை கொடுப்பாராம். சுவாமி பிறப்பை கொடுக்கறதும் நம்ம ஆசையாலையும் நம்ம வினையாலையும் அந்த வினைக்கு தகுந்த ஆசைக்கு தகுந்த பிறப்பை இறைவன் கருணையால் கொடுக்குறாரு. அது வளர்த்திண்டே போக போக அதிகமாகிட்டே போகும். அதை தடுத்து சிறிது காலம் ஓய்வு எடுத்துட்டு திருப்பியும் பிறப்பு எடுத்துக்கோ அப்படின்னு சிறிது காலம் ஓய்வு கொடுப்பார். அப்போ நம்ம அந்த சக்திக்குள்ளே நம்மளை சேர்த்துப்பார். அந்த சமயத்திலும் இருக்கக்கூடியவன் இறைவன் மட்டும்தான். அப்படி எப்பொழுதும் இருப்பவராக முருகன் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஸ்திதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.